பொதுவாக பஞ்சபூத ஸ்தல கோவில்கள்னாலே நம்ம இந்த அஞ்சு கோயிலை பற்றி தான் பேசுவோம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்ட்டு இந்த அஞ்சு பஞ்சபூத ஸ்தலங்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், சிதம்பரம் நடராஜர் கோவில் மற்றும் ஆந்திராவில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோவில்ன்ட்டு இந்த அஞ்சு ஸ்தலங்களை தான் பஞ்சபூத ஸ்தலம்ட்டு கருதுவாங்க. ஆனால் சென்னை நகரத்திலேயே பஞ்சபூத ஸ்தல கோவில்கள் இருப்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் சென்னை நகரின் வடக்கு பகுதியிலே இந்த ஐந்து கோவில்களும் இருப்பது இன்னொரு தனி சிறப்பு என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்படி சென்னை நகருக்குள்ளேயே இருக்கும் இந்த ஐந்து பஞ்சபூத ஸ்தலங்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் நீருக்கு நம்ம முதல்ல பார்க்கறது சென்னை புரசவாக்கத்தில் உள்ள ஸ்ரீ கங்காதீஸ்வரர் கோவில் தான். இந்த கோவிலுக்கு ஒரு மாபெரும் புராண வரலாறு உண்டு. இந்த கோவில் கருவறையில் இருக்கும் லிங்கத்தை ஸ்ரீராமனின் முன்னோர்களில் ஒருவரான பாகீரதன் என்பவர் நிறுவியதாக வரலாறு சொல்கின்றது. அவர் சாப விமோசனத்துக்காக நம்முடைய பாரத தேசம் முழுக்க ஆயிரத்தி எட்டு லிங்கங்களை வைத்தார். அதில் கடைசியாக ஆயிரத்தி எட்டாவது லிங்கத்தை வைத்த இடம்தான் இப்போ நம்ம புரசவாக்கத்தில் இருக்கிற கங்காதீஸ்வரர் ஆலயம். இந்த கோவில் இருந்த இடத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புரசை மரங்களால் ஆன காடு இருந்தது. அந்த காடுகளுக்கு நடுவே கங்காதீஸ்வரர் என்ற ஒரு அற்புதமான லிங்கத்தை அவர் வைத்தார். இதற்கான அர்த்தம் வந்து சிவபெருமான் தலையில் கங்கை நதி நின்றதாக அர்த்தம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வரலாறு கொண்ட இந்த கோவிலை புனரமைத்தவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன். இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் புரசை மரம். நீர் எனப்படும் முதன்மை பஞ்சபூத ஸ்தலமாக இது கருதப்படுகின்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலத்துக்கான ஸ்தலமாக நம்ம இப்போ பார்க்க போகிறது சென்னையில் பார்க் டவுன் ஏரியாவில் இருக்கிற அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் கோவில். பரபரப்பாக இயங்கும் வியாபார மையமான சென்னை ஜார்ஜ் டவுன் பகுதியில் இருபத்தஞ்சு ஏக்கரில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த கோவில் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுகளில் அலங்கநாத பிள்ளை என்பவரால் கட்டப்பட்டது. இந்த கோவில் வருவதற்கு முன்னால் யாராவது வந்து ஏகாம்பரேஸ்வரரை தரிசிக்கணும்னா இங்கிருந்து காஞ்சிபுரம் தான் போகணும். ரொம்ப தொலைவில் காஞ்சிபுரம் அந்த காலத்து இருந்ததுனால ஒரு அவ்வளோ தூரம் போய் தரிசிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் ஒரு தீவிர பக்தர் வந்து காஞ்சிபுரம் வரைக்கும் போய் தரிசித்துட்டு இப்போ கோயில் இருக்கிற பகுதிக்கு வந்து உக்காந்து ஓய்வெடுத்திருந்தார். ரொம்பவும் களைச்சி போயிருந்தார். அப்போது அவருடைய கனவில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தோன்றி பக்தர் தங்கியிருந்த அந்த இடத்தில் ஒரு சுயம்பு லிங்கம் இருப்பதாகவும் தனக்காக ஒரு கோவில் கட்டுமாறும் சிவபெருமான் கனவில் அவருக்கு சொன்னதாக கூறப்படுகின்றது.
அந்த சுயம்புலிங்கம் தான் இப்போ ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஸ்தலம் தான் இப்போ பஞ்சபூத ஸ்தலத்தில் இரண்டாவது ஸ்தலமாக சென்னையிலே இருப்பதாக கருதப்படுகின்றது. பஞ்சபூத ஸ்தலத்தில் நம்ம இப்போ மூணாவதாக பார்க்க போகிறது நெருப்புக்கான ஸ்தலம். சென்னை ஜார்ஜ் டவுன் சவுகார்பேட்டில் பழனியப்பன் தெருவில் தான் இந்த அருணாச்சலம் கோவில் இருக்குது. மூலவராக காட்சியளிப்பது அருணாச்சலேஸ்வரர், அவருடைய துணைவியார் அபித குச்சலாம்பாள். இப்போது இருக்கும் ஆலயம் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட ஆலயம். சென்னையில் இருக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களில் நான்காவது ஸ்தலமான காற்றுக்கான ஸ்தலத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். காளஹஸ்தீஸ்வரர் அப்படின்ற இந்த கோவில் வந்து சென்னையில் பாரிமுனையில் பவளக்கார தெருவில் இருக்குது. சென்னைக்கு பக்கத்தில் ஆந்திராவில் இருக்கிற காளஹஸ்தியில் எப்படி அங்கே இருக்கிற காளஹஸ்தீஸ்வரர் இருக்கிறாரோ அதே போல் ஒரு கோவில் தான் நம்ம சென்னையிலேயே பாரிமுனையில் இருக்குது. ஸ்ரீ காளஹஸ்தி அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னென்னா, ஸ்ரீ என்பதற்கு சிலந்தி என்றும், கால அப்படின்றதுக்கு பாம்பு என்றும், ஹஸ்தின்றதுக்கு யானை என்றும் பொருள். சிலந்தி, பாம்பு, யானை இவை மூன்றுமே இங்கே சிவனை தொழுததாக வரலாறு. லிங்கத்தின் மேல் சிலந்தி கூடு கட்டி லிங்கத்தின் மீது எந்த ஒரு இலையும் விழாதமாறு பார்த்து கொண்டது. பாம்போ சிவபெருமானுக்காக மாணிக்கத்தை தந்தது. யானையோ சிவலிங்கத்துக்கு பூஜை செய்ய தண்ணீரை கொண்டு வந்தது. ஆந்திராவில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தி கோவிலில் இவை மூன்றுமே அங்கே இருக்கும். அதே போல் இங்கே இருப்பதனால் இதையும் ஒரு வாயு ஸ்தலமாக கருதி இந்த இடத்த பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றா சொல்கிறாங்க. சென்னையில் இருக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களில் இறுதியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகாயத்துக்கான கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சென்னையில் சூளையில் அவதான பாப்பையார் அப்படின்ற தெருவில் இருக்கிற சிதம்பரேஸ்வரர் கோவில். கோவிலில் கருவறையில் இருப்பவர் திருமூலநாத சுவாமி. சிதம்பரத்தைப் போலவே இந்த கோவிலிலும் ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஸ்படிகலிங்க பூஜை நடத்தப்படுகின்றது. நூற்றி ஐம்பது ஆண்டுகால வரலாறு இந்த கோவிலுக்கு உள்ளது. அந்த காலத்தில் சிதம்பரத்துக்கு போய் அங்கே நடராஜரை தரிசிக்க முடியாதவர்களுக்காக இந்த கோவில் இங்கே கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த அஞ்சு கோவில் தாங்க நம்ம சென்னை நகரிலேயே இருக்கிற பஞ்சபூத ஸ்தல கோவில்கள். உங்களால் வந்து ஒரு ஆட்டோ ரிக்ஷா வச்சு இந்த அஞ்சு ஸ்தலங்களையும் ஒரே நாளில் பார்க்க முடியும். ஒரு ஐந்து கிலோமீட்டர் வட்ட பாதைக்குள்ளே நீங்கள் இந்த ஐந்து கோயில்களையும் தரிசிக்க முடியும். பெரிய பஞ்சபூத ஸ்தலங்களான திருவானைக்காவல், சிதம்பரம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, ஸ்ரீ காளஹஸ்தி போன்ற இடங்களுக்கு போக முடியாதவர்கள் சென்னை மாநகரில் ஐநூறுரூபா செலவில் அஞ்சு கோயிலையும் பார்த்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை காண்கின்றேன். நன்றி, வணக்கம்.